om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காக உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தரக்கூடிய புத்துணர்ச்சியான ஆறுதல் வார்த்தைகளை எத்தனையோ முறை நான் சொன்ன போதெல்லாம் நீ ரொம்ப அலட்சியமா எல்லாத்தையும் கடந்து போயிட்ட. நான் சொல்லும் போது அதை ரொம்ப ரசிச்சு ஆமா ஆமான்னு கவனிச்சு கேட்கிற நீ அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்றதை கூட மறந்து எப்போதும் போல உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருக்கதாலதான் மறுபடியும் மறுபடியும் இந்த பிரச்சனைகள் விடாமல் உன்னை துரத்துதுன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போதாவது நான் உனக்கு தரக்கூடிய இந்த கடைசி வாய்ப்பை தவற விடாமல் பெற்றுக்கொள். இனி எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில வராம எல்லாவற்றையும் நிறைவாக பெற்று நீ நிம்மதியாக வாழும்படி இந்த murugan நான் செய்ய போறேன். உன் கனவுகளையெல்லாம் என் அருளால நனவாக்கி உனக்கான நல்ல விஷயங்களையும் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில என் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக உனக்கு கொடுத்து எந்த சிக்கலும் சிரமமும் இல்லாமலேயே உன்னை உயர்த்துவேன் என் செல்வமே. உன்னுடைய சிந்தனைகள் எப்போதும் எல்லாருக்கும் நல்லதை செய்யக்கூடிய நல்ல விதமாக இருக்கணுமே தவிர யாரையும் கஷ்டப்படுத்தும் விதமாகவோ காயப்படுத்தும் விதமாகவோ இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில உனக்கு பரிபூரண வெற்றியையும் நிறைவான நிம்மதியையும் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல எப்போதும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைச்சு இருக்கட்டும். என் அருளால நானே உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் வாழ்வில் இருக்கும் சோகங்கள் எல்லாம் தானாக விலகி ஓடும். உன் வாழ்க்கை பாதையில வெற்றியின் கதவுகள் எப்போதும் திறந்திருக்கட்டும். என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன்னை வாழ வைத்து அழகாக நனவாக்கி கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் முயற்சிகள் அனைத்திலும் இனி உனக்கான வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். உன் மனசுல எப்போதும் துணிவு நிலைச்சு இருக்கட்டும். உன் பாதையில இனி நல்ல நண்பர்களும் உறவுகளும் உனக்கு துணையாக வருவாங்க. உன் சிந்தனைகள் அனைத்தும் உன்னை உச்சிக்கு கொண்டு போகும். உன்னுடைய முயற்சிக்கான கதவுகளை நான் வெற்றியாக திறந்து வைக்க போறேன். நீ எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கிட்டு முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீன்னா உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களையும் உன் வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய விஷயங்களையும் அழகாக உனக்கு கிடைக்க செய்வேன். எந்த அளவுக்கு மனசை நீ அமைதியா சாந்தமா வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான வெற்றி மிக நெருக்கமாக உன்னை வந்து சேரும். நீ செய்கிற எல்லா முயற்சிகளுக்கும் உனக்கான உயர்வை வெற்றியை நான் தருவேன். எப்போதும் உன் வாழ்க்கையில ஆனந்தம் நிறைஞ்சு இருக்கட்டும் என் செல்வமே. உன் சிந்தனைகள் அனைத்தையும் சிறப்பாக்கி உனக்கான மகிழ்ச்சியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்போது நீ எதற்காக கவலை கொள்கிறாய்?
உன்னுடைய சிந்தனைகளை மட்டும் நீ சரியா சிறப்பா கவனமா வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வெற்றிகரமாய் வாழ தயாராகு. என் அருள் மழையால இப்போது நீ நனையப் போகிறாய். உனக்கு இருக்கும் சோதனைகளையும் வேதனைகளையும் போக்கி உனக்கு துணிவையும் தெம்பையும் தைரியத்தையும் கொடுத்து என் ஆசீர்வாதத்தை அருளப் போகிறேன். இனி எப்போதும் எதற்காகவும் நீ கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் நிறைவாக நிம்மதிக்கு உரியதாக நான் அமைச்சு தரப்போறேன். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுன்ற நம்பிக்கையை நீ வச்சுக்கோ. அந்த நம்பிக்கையே உனக்கு நிறைவான விஷயங்களை நடத்தி கொடுக்கும். உன்னுடைய நல்ல சிந்தனைகள் மூலமாக நீ வாழ்க்கையில ஜெயிச்சு நிற்ப. உன் உள்ளத்தில் நீ அமைதியை வைத்துக் கொள்ளும் போது இந்த உலகமே உனக்கு தோழனாகவும் நட்பாகவும் மாறி போகும். உன் மனசுக்கு தேவையான உற்சாகத்தை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில உன்னை வெற்றியின் உச்சத்தை தொட வைப்பேன். நீ செய்கிற எல்லா முயற்சிகளுக்கும் உனக்கு நல்ல பலன்களை நான் தருவேன் என் செல்வமே. என் ஆசீர்வாதத்தோட இனி உன் வாழ்க்கையில எல்லாமே அழகாக நடந்து முடியும். உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் உன் மனசுக்கு தெம்பும் சந்தோஷமும் நம்பிக்கையும் கிடைக்கும்படி செய்வேன். உன் சிந்தனைகளே உன் வாழ்க்கையை அழகாக மாத்தப் போகுது. நீ செய்த முயற்சிகளே இப்போது உன் வாழ்க்கையில வருமானத்தையும் பலத்தையும் செல்வத்தையும் சேர்க்க போகுது. எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் இந்த முருகப்பெருமான் இப்போதே என் ஆசீர்வாதங்களை உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி பெருகும்படி செய்ய போறேன். இனி எப்போதும் நீ முன்னேற்றத்தை நோக்கி செல்ல தயாராகு. உன்னுடைய முயற்சியும் நீ பெறுகிற வெற்றிகளும் மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக ஊக்கம் அளிப்பதாக இருக்கட்டும் என் செல்வமே. எப்போதும் உன் வாழ்க்கையில நம்பிக்கையின் கதிர்கள் இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். உன் சிந்தனைகள் கண்டிப்பாக உன்னை உயர்த்தி வலிமையாக வாழ வைக்கும். உன் உள்ளத்தில் துணிவும் தைரியமும் தெம்பும் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ என்னென்ன யோசிச்சியோ, என்னென்ன ஆசைப்பட்டியோ, என்னென்ன நடக்கணும்னு நினைச்சியோ அதை அனைத்தையுமே நான் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி கொடுத்துருவேன். உன் வாழ்வில் நீ செய்த ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் உனக்கு வெற்றி கிடைக்கச் செய்வேன். உன் முயற்சியின் மூலமாக நீ உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழப்போகிறாய். உன் மனசுல எப்போதும் நம்பிக்கை இருந்ததுன்னா உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நானே நடத்தி முடிச்சிருவேன். நீ போகும் பாதையெல்லாம் சுலபமாக, எளிதானதாக, சந்தோஷமானதாக, வெற்றியை தரக்கூடியதாக இனி இருக்கத்தான் போகுது என் செல்வமே.
உன் கனவுகள் எதுவாக இருந்தாலும், உன் ஆசையும் எதிர்பார்ப்பும் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையையும் நான் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தையும் உனக்கு வெற்றியாக மாற்றித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் சிந்தனைகளை எல்லாம் உனக்கான வெற்றியை தரும் விதமாக நான் ஆக்கி கொடுக்கிறேன். நீ எப்போதும் நல்லதையே யோசிக்கும்படியும் நல்லதையே சிந்திக்கும்படியும் நல்ல வாழ்க்கையவே நீ வாழும்படியும் நான் செய்ய போறேன். நீ செய்கிற முயற்சிகள் அனைத்தும் உனக்கு வெற்றிகரமானதாக மாறப்போகுது. உன் வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் உண்டாகி நீ நல்லபடியாய் வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ செய்கிற முயற்சிகள் உன் குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கும். உன் வாழ்க்கையில எப்போதும் ஆனந்தம் பொங்கி வழியும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும் என் செல்வமே. என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு தருவேன். இனிமே எந்த குறையும் இல்லாத நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை வார்த்தைகளையும் உனக்காக நான் கொடுப்பேன் என் செல்வமே. நீயும் எப்போதும் தைரியமா தெம்பா எல்லாமே நன்மைக்கே, எல்லாமே நல்ல விதமாகவே நடக்கும்ன்ற எண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்கிட்டினா இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். உன் வாழ்க்கை முழுவதையும் என் அருள் கவசத்தால் நான் பாதுகாக்க போறேன். இப்போது கஷ்டமாக இருக்கும் உன் வாழ்க்கையில அனைத்தையும் சுலபமாக உனக்கு சாதகமாக நான் மாத்தி காட்டுறேன். உன் மனசுல சோர்வும் சோகமும் வந்தாலும் அதை தாண்டி உன்னை சிரிப்பும் சந்தோஷமுமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போதே தடுமாறி தவித்துக் கொண்டிருக்கும் உன்னை என் கரங்களால் ஆசீர்வதிச்சு உன்னை தூக்கி நிறுத்தப் போகிறேன். உன் கண்களில் வழியும் கண்ணீர் துளிகளை எல்லாம் உனக்கே ஆசீர்வாத முத்துக்களாக நான் மாத்த போறேன். இப்போது இருள் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையில இப்போது நான் வந்துவிட்டேன் அல்லவா? நானே உன்னை வழி நடத்தி உன் வாழ்வில் இருக்கும் சோதனைகளை தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கு துணையாக நிற்க போறேன். உன் நெஞ்சத்தில் இருக்கும் பயத்தை போக்கி உனக்கு இந்த ஆறுமுகன் துணையாக இருக்கிறேன்றதை நீயே உணரும்படியாக நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். என் அருளால உனக்கான விஷயங்கள் அழகாக நடந்து முடியும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை தீப்பொறியாக எப்போதும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். ஏன்னா நீ நம்பிக்கையோடு எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது நிச்சயம் நல்ல விதமாக நடக்கும். அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருப்பது எப்போதும் இருக்கணும் என் செல்வமே. நீ இந்த முருகனின் மீது நம்பிக்கையோடும் நல்ல எண்ணத்தோடும் உன் வாழ்க்கையை வாழும்போது கண்டிப்பா உன் வீட்லயும் அமைதி இருக்கும், உன் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். எப்போதும் உன் மனசுல சந்தோஷமும் வாழ்க்கையில சிரிப்பும் உற்சாகமும் இருக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக மாத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல எப்போதும் உற்சாகம் பெருகட்டும். உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியின் கீதம் ஒலிக்கட்டும். எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாக இந்த murugan நானே உனக்கு நடத்தி தருவேன். om muruga போற்றி போற்றி.